அஜ்ரக்ன்றது ஒரு பழங்கால கலை. இதை செய்யற நெசவாளிகள், கலைஞர்கள் எல்லாம் பிரசிடென்ட் அவார்ட் வாங்கினவங்க. ஸோ ஒன்று ஒன்றா டைம் எடுத்து செஞ்சிருக்காங்க. இந்த புடவை எல்லாத்தையும் பாருங்க, கீழே என்ன அழகா டாசல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் அஜ்ரக் பேட்டர்ன். கீழே வந்து அதே டெம்பிள் பார்டர், ஆனா இந்த டெம்பிள் பார்டர் வந்து கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷ் மாதிரி இருக்கு. இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா அங்கங்க மிரர் ஒர்க் இருக்கு, ரொம்ப அழகான ஹேண்ட் மிரர் ஒர்க். முந்தானிலையும் விதவிதமான பிளாக்ஸ், அதுல ஹைலைட் கொடுக்க இந்த எல்லோ வச்சு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரிய பேண்டு ஜரிகை, அதுக்கே நல்லா இந்த போல்டு லகடி பட்டா கிராண்ட் முந்தான. இந்த புடவை ரொம்ப கிராண்டா இருக்கு. சூப்பரான பிராக்கெட் பிளவுஸ், அதுல அழகான சரி பூக்கள். இந்த பிராக்கெட் பிளவுஸும் நீங்க எந்த புடவைக்கு வேணாலும் போட்டுக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு அவிஷ்யா கடையில வந்து ஒரு நியூ அரைவல் காமிக்க போறோம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னால உங்களுக்கு அஜ்ரக்லயே காட்டன் சாரீஸ் காமிச்சேன். இன்னைக்கு அஜ்ரக்ல ஒரு புது கலெக்ஷன்ல சில்க் காட்டன் சாரீஸ் வந்திருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு, அஜ்ரக்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு, அஜ்ரக்ன்றது ஒரு பழங்கால கலை. இது ஒரு பிளாக் பிரிண்டிங் டெக்னிக். இது அதாவது இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல அந்த அஜ்ரக் போர்ன்ற ஏரியால செய்யறது. இதை கத்ரீஸ்னு ஒரு கம்யூனிட்டி செய்வாங்க. இது ரொம்ப பழமையான கலை. அதாவது இந்த அஜ்ரக்கோட பிளாக்ஸ் வந்து சிலது இண்டஸ் வேலி, மொஹஞ்சதாரோ, ஹரப்பா இடிபாடுகள்ல கூட இந்த பிளாக்ஸ், இந்த பேட்டர்ன்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கை இண்டிகோ, மேடர், நேச்சுரல் டைல செய்யற பிரிண்ட்ஸ். அஜ்ரக் வந்து ரொம்ப நேரம் எடுக்கிற பிரிண்டிங் டெக்னிக். ஏன்னா அதாவது ஒரு ஒரு பிளாக்கையும் போட்டுட்டு ஒரு நாள் காய வைக்கணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு தான் அடுத்த பிரிண்ட்டை போட முடியும். ஸோ இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ரொம்ப திறமை வாய்ந்த கலைஞர்களாக செய்ய முடியும். இது பாத்தீங்கன்னா அவங்க வந்து பழங்கால கலை, அதனால அவங்க பாரம்பரியமா அவங்க தாத்தா கிட்ட இருந்து அப்பா, அப்பா கிட்ட இருந்து பையன் வர்ற கலை. அது மட்டும் இல்ல, அவிஷாவோட அஜ்ரக் என்ன ஸ்பெஷல்னா, இந்த நாங்க அஜ்ரக் வாங்குற சேலைகள் எல்லாமே இதை செய்யற நெசவாளிகள், கலைஞர்கள் எல்லாம் பிரசிடென்ட் அவார்டு வாங்கினவங்க. வாங்க நேரா புடவையை பார்க்கலாம். நான் வந்து உங்ககிட்ட 4 விதமான அஜ்ரக் சில்க் காட்டன் காமிக்க போறேன். சில்க் காட்டன் புடவைகள்னா இதுல பட்டும் காட்டன் இருக்கும். அதாவது வார்ப்புல பட்டு இருக்கும், பாவுல காட்டன் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சில்கோட ஷைனும் இருக்கும், காட்டனோட கம்ஃபர்ட்டும் இருக்கும். நிறைய பேர் மார்க்கெட்ல இதை சந்தேரி சாரிம்பாங்க, ஆனா அது தப்பு. சந்தேரிங்கிறது வேற மாதிரி, வேற ஒரு புடவை, அது வேற ஒரு ஊர்ல செய்யற புடவை. இது சில்க் காட்டன் சாரி. அது மட்டும் இல்ல, இந்த ஃபர்ஸ்ட் நான் காமிக்க போறது பேசிக் அஜ்ரக் சில்க் காட்டன் லைன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வித்தியாசமான லைன்ஸை காமிக்கிறேன். இந்த முதல் புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ப்ளூ அண்ட் ரெட். இந்த ப்ளூ வந்து இண்டிகோ ப்ளூ, ரெட் பாத்தீங்கன்னா மேடர் ரெட். இது ரெண்டும் கம்பைன் பண்ண புடவை. இது சில்க் காட்டன் புடவையில என்னன்னா கொஞ்சம் இந்த அஜ்ரக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மியூட்டடா, ரொம்ப சட்டிலா இருக்கும். அந்த வேலைப்பாடு வந்து ரொம்ப நுணுக்கம். இது பாருங்க, அதாவது எத்தனை பேட்டர்ன்ஸ் பாருங்க. கிராஸ் மாதிரி ஒரு பேட்டர்ன், ஒரு டைமண்ட், அதுக்கு நடுவுல பூக்கள், அந்த பூக்களுக்கு நடுவுல ஒரு பெரிய பூக்கள், இந்த ரெண்டு பெரிய ஸ்ட்ரைப்ஸுக்கு நடுவுல ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளா ஒரு லைனு, டாட்ஸ். இது ஒன்னொன்னு ஒரு ஒரு பிளாக். ஸோ ஒன்னு ஒன்னா டைம் எடுத்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கிராண்ட்னஸ் கொடுக்க என்னன்னா பண்டிகை ஃபெஸ்டிவல் சீசன்ல கீழே ஒரு சின்ன சரி பார்டர். வாங்க இது முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். முந்தானி பாருங்க, அதாவது முந்தானியில பெரிய பெரிய பிளாக்ஸ், அதே கலர் பேட்டர்ன். உங்களுக்கு இந்த அஜ்ரக்கோட பியூட்டி வந்து நீங்க பார்க்க பார்க்க தான் இதோட வித்தியாசம் தெரியும். இல்லைன்னா முதல்ல பாத்தீங்கன்னா அதே ரெட்டும் ப்ளூ கலரும் நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லலாம். ஆனா இப்ப இந்த முந்தானி பாருங்க, ஒரு ஒரு பிளாக்கும் வித்தியாசமா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பூக்கள் ஒரு பேண்ட்ல இருக்கு. அதை தாண்டி வந்து ஒரு பெரிய பூக்கள், அதுக்கு நடுவுல ஒரு டைமண்ட் பேட்டர்ன், ஒன்னொன்னும் ஒரு ஒரு பேண்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட். ஸோ ஒரு ஒரு பிளாக்கையும் தனியா போட்டு அதுக்கப்புறம் தோச்சு வாஷ் பண்ணி அப்புறம் தான் அடுத்த கலர் போட முடியும். இதோட பியூட்டி வந்து அஜ்ரக்கோட பியூட்டியே இதை ட்ரேப் பண்ணாதான் தெரியும். வாங்க இந்த சாரியை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த பாடியில இருக்க ஹரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப மாடர்ன் லுக் கொடுக்குது. அதுக்கு கான்ட்ராஸ்டா அந்த முந்தானையில இருக்க ஸ்ட்ரைப்ஸும் பூவும் ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. முந்தானையில கீழே பாத்தீங்கன்னா அந்த கிராண்ட்னஸ் கொடுக்கு கொஞ்சம் சாரி. அங்க இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதே ப்ளூ அண்ட் ரெட் பேட்டர்ன், ஆனா வித்தியாசமான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பாடியில வந்து பெரிய பெரிய பிரிண்ட் இருக்கிறதால அது கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பிரிண்ட். ஸோ அதே கலர் பேட்டர்ன்ல எப்படி வித்தியாசம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். உங்களுக்கு வந்து இந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட வேண்டாம்னா இந்த பிளவுஸை நீங்க எந்த புடவைக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இந்த புடவைக்கு வந்து நீங்க ஒரு ப்ளூ கோல்டு பிளவுஸ் போட்டீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான அஜ்ரக் பிரிண்டட் சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 8710 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற அஜ்ரக் பேட்டர்ன் இது வந்து ஒரு ப்ளூ பேட்டர்ன் தான். இது நேச்சுரல் இண்டிகோ ப்ளூ. ப்ளூல வந்து ரெட் அண்ட் பிளாக் பூக்கள் பாருங்க. அந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப பெரிய பெரிய மோட்டிவ்ஸ் இருந்தது. அதுக்கு இதை பாத்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான சின்ன சின்ன மோட்டிவ்ஸ். எவ்வளவு வேலைப்பாடு பாருங்க. அதாவது இந்த டயகனல் டயகனலா ஒரு பேட்டர்ன் பூக்கள், ஒரு ரெட் பூ, ஒரு பிளாக் பூ, அதுக்கு நடுவுல சின்ன சின்ன மொக்குகள், அதுக்கு பின்னால ஒயிட்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு பாருங்க. அதுவும் வந்து விதவிதமான பேட்டர்ன். ஒண்ணு வந்து இப்படி இருக்கு, ஒண்ணு வித்தியாசமான வரிகள் இருக்கு, ஒண்ணு நெளி நெளியா இருக்கு. இதுதான் இந்த ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங்கோட டெக்னிக். முதல்ல பாத்தீங்கன்னா இது என்ன இந்த டிசைன்ல இருக்கும்பீங்க. ஆனா பார்க்க பார்க்க இது நிறைய லேயர்ஸ் இருக்கு இந்த டிசைன்ல. ஸோ பார்க்க பார்க்க இது உள்ள இருக்க டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியும். வாங்க, இதுக்கு இல்லாம ஒரு பார்டர் வேற கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து ஒரு சிம்பிள் பார்டர் இதுல. ஏன்னா இந்த பாடியில நிறைய பேட்டர்ன் இருக்கிறதால பார்டர்ல ஒரு லைன் ஆஃப் பூக்கள் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானி பாருங்க. அதாவது இந்த உடம்புல இந்த புடவையில பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க் இருக்கு. அந்த முந்தானியில வந்து கான்ட்ராஸ்ட் கொடுக்க பெரிய பெரிய போல்டு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது கீழே பூக்கள் பேட்டர்ன். அதாவது நிறைய வேலைப்பாடு இருந்து நிறைய நுணுக்கமான யோசிச்சு செஞ்ச புடவை. இந்த புடவை எல்லாத்தையும் பாருங்க, கீழே என்ன அழகா டாசல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இவ்வளோ வேலைப்பாடு இருந்தாலும் இதை முடிக்கிறதுக்கு இந்த வீவர்ஸ் வந்து ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல பியூட்டிஃபுல் டாசல்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க இதை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த புடவை. அதாவது இந்த பாடியில வந்து பொடி பூக்கள் விதவிதமான கலர்ல ரொம்ப மல்டி லேயர் பேட்டர்ன்ஸ். அதுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் முந்தானியில இந்த பெரிய பெரிய ஜிக்ஸாக் பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ஸ்டேட்மெண்ட் முந்தான மாதிரி இருக்கு. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ பிளவுஸ் பாருங்க, இவ்வளோ வேலைப்பாடு கொடுத்துருக்காங்க இல்லையா பாடியில. அதுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் அஜ்ரக் பேட்டர்ன். ஆக்சுவலி இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இந்த பாடி வந்து கொஞ்சம் மாடர்ன் பேட்டர்ன் தான். ஏன்னா நெசவாளிகள் வந்து பாரம்பரிய கலைனாலும் அவங்க கொஞ்சம் மாடர்னா ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறாங்க.
ஆனா அதுலயும் அவங்க பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம ட்ரெடிஷ்னல் அஜ்ரக் பேட்டர்ன்ல பியூட்டிஃபுல் பிளவுஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த அழகான Ajrakh Printed சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 7160 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற Ajrakh printed silk cotton saree இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதுலாம் டார்க் கலர்ஸ். இது வந்து கொஞ்சம் விசேஷமான கலர் தான். ஏன்னா எங்க கலெக்ஷன்லேயே இந்த ஒயிட் அண்ட் எல்லோ அஜ்ரக் வந்து ரொம்ப ரேரா தான் வரும். ரொம்ப ஸ்பெஷல் காம்பினேஷன் இது. இது பாத்தீங்கன்னா அந்த பேஸ் வந்து கிரீம் கலர்ல இருக்கு. இதுக்கு மேல பேட்டர்ன் ஃபுல்லா இது மஞ்சள் டர்மரிக் யூஸ் பண்ணி பிரிண்ட் பண்றது. பெரிய பெரிய பூக்கள், அதாவது இது வந்து ஒரு போல்டு ஃப்ளோரல் டிசைன் சொல்லலாம். ஆனா வந்து அஜ்ரக்ல சில போல்டு ஃப்ளோரல் டிசைன்ஸும் இருக்கும். எல்லா அஜ்ரக்னா வெறும் ஜாமெட்ரிக் தான் நினைப்பாங்க. அது இல்ல, அது வந்து தப்பான நினைப்பு. இது வந்து அழகான ட்ரெடிஷ்னல் அஜ்ரக். இது ஃப்ளோரல் டிசைன். கீழே பாத்தீங்கன்னா கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது வந்து அவங்க ஜாங்கலாம்பாங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா அழகான ஜரி டெம்பிள் பார்டர். இதுவும் நீங்க ஃபெஸ்டிவல் சீசனுக்கு அஜ்ரக் போட்டாலும் கொஞ்சம் ஜரி வேணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப அழகான பியூட்டிஃபுல் சாரி. வாங்க இது முந்தானி எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். முந்தானி என்ன அழகா இருக்கு பாருங்க. அதாவது இந்த புடவை பாத்தீங்கன்னா இந்த பாடியில வந்து நல்ல பெரிய பெரிய பூக்கள் இருந்து அதுக்கு கான்ட்ராஸ்டா முந்தானியில இந்த பூக்கள், இந்த திலகம் எல்லா ஃபார்மேஷனும் பொடுசு பொடுசா இருக்கு. இதுவும் நான் சொன்ன மாதிரி தான் இவங்க கலைஞர்கள் வந்து எவ்வளவு யோசிச்சு, அதாவது அவங்க ரொம்ப யோசிக்காம இந்த கான்ட்ராஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா இது வந்து அவங்க பாரம்பரிய கலைங்கிறதால இது அவங்க ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. பாடியில பெரிய பூக்கள் கொடுத்தா பார்டர்ல சின்னது கொடுக்கணும், முந்தானியில சின்னது கொடுக்கணும். ரொம்ப அழகா பியூட்டியை கொண்டு வராங்க. வாங்க இந்த புடவையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது உங்களுக்கு அஜ்ரக் லுக் பிடிக்கும், ஆனா லைட் கலர் வேணும் கொஞ்சம்னா இது ரொம்ப ஸ்பெஷல் சாரி. அவ்வளோ அழகா இருக்கு இந்த கலரு. ரொம்ப பிரிட்டியா ரொம்ப டெலிகேட்டா இருக்கு. அதாவது அஜ்ரக் எப்பயுமே கொஞ்சம் போல்டு பேட்டர்ன் தான். ஆனா அந்த பேட்டர்ன் இந்த கலரால இந்த ஃபார்ம் பாத்தீங்கன்னா ரொம்ப டெலிகேட்டா ரொம்ப மென்மையா ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இதுவும் பிளவுஸ் எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, இந்த பெரிய பெரிய பூக்கள் கான்ட்ராஸ்டா பிளவுஸ்ல வந்து சின்ன அப்படியே இதுவும் பூக்கள் தான், ஃப்ளோரல் பேட்டர்ன் தான். ஆனா வித்தியாசமா கொஞ்சம் பொடுசா சின்னதா ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளவுஸ். இந்த அழகான Ajrakh Printed சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 8710 rupees. இந்த புடவையெல்லாம் அவிஷ்யா ஆழ்வார்பேட் ஸ்டோர்ல வந்த latest Ajrakh silk cotton collection. இந்த புடவையெல்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க ஸ்டோருக்கு வாங்க. எங்க ஸ்டோர் சென்னையில ஆழ்வார்பேட்டில் நம்ம 281 TTK ரோட்ல இருக்கு. நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. So நீங்க வந்து ட்ரேப் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avisha.comக்கு வந்து Ajrakh printed silk cotton saree search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆன்லைன் இருக்கும். நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கலாம். உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங் வேணும்னா எங்க ஸ்டோர்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீமும் டிசைனர்ஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸ்டோர்லனா அங்கேயே மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துருவாங்க. ஆன்லைன்னால எப்படி மெஷர்மெண்ட் ஃபார்ம் கொடுக்கணும்னு எங்க டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்க பிளவுஸையும் ரெடி பண்ணி நீங்க நேராக இந்த புடவை வாங்கி உடனே அடுத்த நாளே உடுத்திக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ப்ராடக்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற அஜ்ரக் பிரிண்டட் சாரி பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் மேடர் ரெட் சாரி. இந்த மேடர் ரெட்டே பாத்தீங்கன்னா ரொம்ப டீப்பா அந்த பிரிக் ரெட் மாதிரி இருக்கும். அதுல அழகான இண்டிகோ பேட்டர்ன். இன்னொன்னு என்ன விசேஷம் இந்த சாரினா பாத்தீங்கன்னா இந்த படிப்படியா இருக்கு இந்த பேட்டர்ன். இந்த பூக்கள் வந்து இப்படி போகுது. இது உடுத்தி காமிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன்னு. அது மட்டும் இல்ல, அது கீழே வந்து டைமண்ட் டைமண்டா அந்த டைமண்ட்குள்ள பூக்கள். இதுவும் நான் சொன்ன மாதிரி எத்தனை பிளாக்ஸ் எத்தனை விதமான பேட்டர்ன் பாருங்க.
கீழே வந்து அதே டெம்பிள் பார்டர். ஆனால் இந்த டெம்பிள் பார்டர் வந்து கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷ் சரி இருக்கு. ஸோ இந்த ரெட்டோட அந்த ஆன்டிக் ஃபினிஷ் சரி ரொம்ப சூப்பராக இருக்கு. வாங்க இதோட முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அந்த பாடியில் இருக்க அந்த போல்டு ஜாமெட்ரிக் பேட்டர்ன், அது ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அது கான்ட்ராஸ்ட் பண்ண சின்ன சின்ன நெளி நெளியா கொடிமலர் பேட்டர்ன், அது கீழே இங்க பார்டர்ல இருக்க மாதிரி அதே டைமண்ட்ல வந்து பூக்கள் இருக்க பேட்டர்ன். ஸோ ரொம்ப அழகா ரொம்ப மாடர்ன் அஜ்ரக் இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா இருக்கும் அந்த புடவை. இருங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன், அப்பதான் இதோட பியூட்டி தெரியும். வாங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க இந்த புடவை என்ன அழகா இருக்கு. அதாவது இந்த ஸ்டெப் ஸ்டெப் பேட்டர்ன் வந்து நீங்க ட்ரேப் பண்ணும்போது ஃபால் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அந்த புடவை போட்டா. அதுக்கு கான்ட்ராஸ்ட் அந்த பூக்கள் இருக்க முந்தானே, அதோட அந்த பெரிய பெரிய பேட்டர்ன் ரொம்ப ஸ்டைலிஷ் அழகான ரெட் சாரி. அதாவது ரெட் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ரெட் வந்து எல்லா ரெட்டும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. சில ரெட் வந்து ரொம்ப பிரைட் ஆயிடும், சிலது ரொம்ப டல்லா இருக்கும். இந்த ரெட் வந்து நேச்சுரல் டையோட என்ன விசேஷம்னா அது வந்து ஒரு ஒரு பேட்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது நம்ம வீட்டு சமையல் மாதிரி, வீட்டுல வந்து நம்ம அதே ரெசிபி வச்சு சமைச்சாலும் ஒரே எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? நேச்சுரல் டை ப்ராடக்ட் அந்த மாதிரி தான். ஒரு ஒரு நாளும் அதை ட்ரை பண்ணும்போது அது கலர் கொஞ்சம் லேசா வித்தியாசம் வரும். இந்த சாரி பாத்தீங்கன்னா அந்த ரெட் வந்து ரொம்ப அழகா இருக்கு. எங்க கிட்ட இருக்க சாரி எல்லாம் இன்னொன்னு நான் சொல்லியிருக்கேனான்னு தெரியல, எல்லாம் ஒன் பீஸ் ஒன்லி. ஸோ இப்போ நான் காமிக்கிற சாரி ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. நீங்க வந்து வாங்கிட்டீங்கன்னா இந்த புடவை எக்ஸாக்ட் புடவை உங்களுக்கு கிடைக்கும். பிளவுஸ் அதுக்கு முன்னால பார்க்கலாம். பிளவுஸ் வந்து இந்த கான்ட்ராஸ்டுக்கு வந்து நல்ல அழகான ஃப்ளோரல் பிளவுஸ், இந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி அதுவும் ரெட், ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப டிஃப்ரெண்ட் பிளாக்ஸ் போட்டு ரொம்ப அழகான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த beautiful Ajrakh printed silk cotton சாரியோட பிரைஸ் வந்து 8710 rupees. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் வந்து Ajrakh printed sarees basic collection. நான் அடுத்து காமிக்க போறது கொஞ்சம் வித்தியாசம். அதே அஜ்ரக் பிரிண்டட் சில்க் காட்டன் தான், அதுல கொஞ்சம் மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பாடியை பார்ப்போம். இந்த பிளாக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுவும் இண்டிகோ தான். ஆனா நம்ம போன தடவை பார்த்தது டார்க் இண்டிகோ, இது கொஞ்சம் லைட்டா இருக்கு. அதுலயே பாருங்க எவ்வளவு வேலைப்பாடு, ஒரு மொக்கு மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஆனா அதுலயே கார்னர்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் இலைகள் மாதிரி கொஞ்சம் ரெட் ஓடி இருக்கு. நடுவுல கருப்பு ஒரு தண்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அது பேக்ரவுண்ட்ல பாருங்க. அது பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஷேட் ஆஃப் ப்ளூல ஜாலி ஒர்க் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது உங்களுக்கு கேமரால தெரியுதான்னு தெரியல, எனக்கு நேர்ல பார்க்கும்போது தெரியுது. அதாவது ஒரு 3-4 லேயர் ஆஃப் பிரிண்ட்ஸ் இருக்கு. அவ்வளவு அழகான புடவை. ஸோ இந்த புடவையோட அழகை நீங்க ரசிச்சு பார்க்கணும்னா நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். கீழே வந்து அழகான டைமண்ட் பேட்டர்ன், அதுக்குள்ள பூக்கள், இதுலயும் அந்த சரி டெம்பிள் பார்டர், தாழம்பு பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா அங்கங்க மிரர் ஒர்க் இருக்கு. ரொம்ப அழகான ஹேண்ட் மிரர் ஒர்க். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு இந்த மிரர் ஒர்க். வாங்க இந்த புடவை முந்தானி காமிக்கலாம் உங்களுக்கு. முந்தானி பாருங்க, பெரிய பெரிய டைமண்ட் பேட்டர்ன், அது கீழே அந்த பார்டர்ல வந்த அதே பேட்டர்ன், கீழே பெரிய பூக்கள். இந்த பாடியில அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி பூக்கள் இருக்கிறதால முந்தானையில ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப நிறைஞ்ச முந்தானை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, அங்கங்க அழகான மிரர் ஒர்க், ரெட் எம்ப்ராய்டரி, இதெல்லாம் ஹேண்ட் எம்ப்ராய்டரி. அது வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ண சூப்பரா இருக்கு இந்த மிரர் ஒர்க். இந்த புடவைகள்லாம் சில்க் காட்டன் புடவைகள். இதை எப்படி துவைக்கணும்னு கேட்கலாம். இதெல்லாம் நேச்சுரல் டை. ஸோ நீங்க வந்து இதை ட்ரை கிளீன் பண்ணணும்னு தேவையில்லை, ஸ்டார்ச் பண்ணணும்னு தேவையில்லை. இந்த சேலைகள்லாம் நீங்க வீட்லயே ஷாம்பு வாஷ் பண்ணலாம், ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க, மிஷின்ல போடாதீங்க. லாங் லைஃப் இருக்கும் உங்களுக்கு. வாங்க இதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க என்ன அழகான ப்ளூ. இந்த பாடியில ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூ நீலம் ரொம்ப சட்டிலா இருக்கு. அதுக்கு வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரெட் பேக்ரவுண்ட் இருக்க மிரர் ஒர்க் வந்து ரொம்ப அழகா அந்த குட்டி குட்டி ஸ்டார்ஸ் மாதிரி இருக்கு. அதாவது ஸ்கைல ஸ்டார்ஸ் இருக்க மாதிரி அந்த மிரர் ஒர்க் ரொம்ப அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த ஜரி பார்டர் வந்து சூப்பர் லுக் கொடுக்குது. இதுவும் பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பிளவுஸ் பாருங்க, இந்த ஃபுல்லா ஜாலி ஒர்க். இந்த பிளவுஸ் பேட்டர்ன் உங்களுக்கு முந்தானில இருக்கும். ஸோ பாடியில வந்து உங்களுக்கு பூக்கள் இருக்கிறதால இந்த முந்தானையிலும் பிளவுஸ்ல நல்லா ஃபுல் ஜாலி ஒர்க், ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த அழகான mirror work Ajrakh printed silk cotton சாரியோட பிரைஸ் வந்து 8710. நம்ம அடுத்து பார்க்க போற Ajrakh printed silk cotton saree, இது வரைக்கும் இந்த கலர் உங்களுக்கு நான் காமிக்கல. இதுவும் இண்டிகோ தான், இண்டிகோட வேரியேஷன். நல்லா டார்க் டீப் கிரீன். இதுவும் ஸ்டெப்ஸ் பேட்டர்ன் தான். பாருங்க, இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஒரு மாடர்ன் பேட்டர்ன், ஆனா அதுக்குள்ள இருக்க பிளாக்ஸ் தான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் அஜ்ரக் பிளாக்ஸ். அதுக்கு இருக்க பிளாங்க் ஸ்பேஸ்ல அந்த கிரீன்லயே லைட் கிரீன், டார்க் கிரீன் எவ்வளோ வேலைப்பாடு பாருங்க. ஸ்னோ ஃபிளேக் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு, ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கு, அப்புறம் சர்க்கிள்ஸ் இருக்கு, ஒரு பூ இருக்கு. இத்தனை பிளாக்ஸ், இத்தனை வேலைப்பாடு. கீழே வந்து ஒரு ரோ ஆஃப் பூ இருக்கு, அது கீழே ஒரு சின்ன ஜரி லைன் இருக்கு. வாங்க இதுவும் நம்ம முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தானி பாருங்க, முந்தானிலையும் விதவிதமான பிளாக்ஸ், அதே ரெட் அண்ட் கிரீன் பேட்டர்ன். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் கிரீன். இந்த இண்டிகோட கிரீன் வந்து ரொம்ப அழகான கிரீன். அதுல ஹைலைட் கொடுக்க இந்த எல்லோ வச்சு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த குட்டி குட்டி மிரர்ஸ் வந்து ரொம்ப அழகா, அதாவது இந்த புடவை வந்து ரொம்ப சட்டில் லுக்கு, அதுக்கு அந்த மிரர் ஒர்க் ரொம்ப அழகான ஷைன் கொடுக்குது. வாங்க இந்த புடவையும் ஸ்டெப்ஸ் பேட்டர்னுங்கிறதால நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு, ரொம்ப அழகான சாரி. இந்த அஜ்ரக்கோட கிரீன் வந்து இது உடுத்துனாதான் இதோட அழகு தெரியும், அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கு. இந்த சில்க் காட்டன் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லேசா இருக்கு. ஆனா எல்லா ஹேண்ட்லுமே அப்படிதான். 1-2 புடவைகளை தவிர எல்லா புடவையும் ரொம்ப லேசா, ரொம்ப லைட் வெயிட்டா, உடம்பு மேல இருக்கிறதே தெரியல. அது மட்டும் இல்லை, இது மல்டிபிள் டைம்ஸ் வாஷ் பண்ணதால உங்களுக்கு இந்த புடவையில இருக்க ஸ்டிஃப்னஸ் கஞ்சி எல்லாம் போயிடுச்சு. ஸோ உடம்போட ஒட்டி ட்ரேப் ரொம்ப சூப்பரா கிரேப் சில்க் மாதிரி இருக்குது ட்ரேப். இது சில்க் காட்டன்னாலும். இதுங்க இது பிளவுஸும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் பிளவுஸ். இதே வந்து அந்த ரெட் அண்ட் கிரீன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஆனா பாடியில் இந்த ஸ்டெப்ஸ் டிசைன்னால நிறைய கேப் இருக்கு இல்லையா, அதனால பிளவுஸ்ல பெரிய பெரிய பேட்டர்ன், இந்த கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்கும். இந்த beautiful Ajrakh printed green silk cotton சாரியோட பிரைஸ் வந்து 7160. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் பிளாக் சாரி. இது வரைக்கும் நம்ம பிளாக் பார்க்கல இந்த கலெக்ஷன்ல. ரொம்ப அழகான பிளாக் சாரி, அதுல பெரிய பெரிய ட்ரெடிஷ்னல் பூக்கள். இது வந்து அடுத்த ரேஞ்ச். ஆனா என்ன இருக்கு மேட்டர் நான் அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த பூக்கள்ல வந்து ப்ளூ, லைட் இண்டிகோ, மேடர், அதோட ஸ்டெம்ஸ் எல்லாம் எவ்வளவு மெல்லிசா இருக்கு பாருங்க. இந்த பிளாக்ஸ் எல்லாம் என்ன ஹை குவாலிட்டி பிளாக்ஸ்ன்னு பாருங்க. வாங்க இதோட புடவையோட முந்தானியை பார்க்கலாம், ஏன்னா அங்கதான் இதுல ஸ்பெஷல் இருக்கு. இந்த முந்தானி பாருங்க, இதுல வந்து அதே அஜ்ரக் பேட்டர்ன், அதாவது கொடிமலர் பேட்டர்ன் 2-3 ரோ இருக்கு. ஒன்னு பிளாக் பேக்ரவுண்ட்ல, ஒன்னு ப்ளூ பேக்ரவுண்ட். அது மட்டும் இல்ல, நடுவுல ஒரு பெரிய பேண்ட் ஜரிகை. இது நீங்க பாத்தீங்கன்னா குஜராத் சாரீஸ்ல எல்லாம் வந்து இந்த பாந்தினி, அஜ்ரக் எல்லாத்துலயும் இது வந்து ஒரு பெரிய பேண்ட் ஜரி சில புடவைகள்ல பல்லுல வரும் முந்தானியில. அதை வந்து அவங்க லக்டி பட்டாம்பாங்க. ஸோ உங்களுக்கு அஜ்ரக்கோட லுக் பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு ஜரி வேணும், ஏன்னா நான் ஃபெஸ்டிவல் சீசனுக்கு வாங்குறேன். அது மட்டும் இல்லை, இது ஒரு பிளாக் சாரி, அதனால நீங்க ஒரு பார்ட்டி வேற கூட சூப்பரா போடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான ரொம்ப வித்தியாசமான புடவைங்களா. வாங்க இதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க எந்த அழகா இருக்கு. இந்த கருப்புக்கும் அந்த ஜரிக்கும் உங்களுக்கு லுக்கு வந்து ரொம்ப அப்படி தூக்கி கொடுக்குது அந்த ஜரி அந்த கருப்புக்கு. ரொம்ப அழகான ரொம்ப ஸ்பெஷல் சாரி இது. ரொம்ப யுனிக்கா வித்தியாசமா இருப்பீங்க இதை உடுத்தீங்கன்னா. இந்த லகடிப்பட்டா சாரி எல்லாம் உங்களுக்கு அதுவும் நிறைய லகடிப்பட்டா சில்க்லயும் உடல்லையும் தான் வரும். சில்க் காட்டன்ல வர்றது ரொம்ப ரொம்ப ரேர். ரொம்ப அழகான சாரி. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, இதே பிளாக் காம்பினேஷன், ஆனால் பாடியில வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி புட்டா இருக்கிறதால பிளவுஸ் ரொம்ப க்ளோஸ் பிளாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஜாமெட்ரிக் பேட்டர்ன் பிளவுஸ். இந்த பியூட்டிஃபுல் லக்டி பட்டா Ajrakh Printed சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 8430 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவையும் ஒரு லக்டி பட்டா சாரி. ஆனா இது வந்து ரொம்ப விசேஷமான கலர். இது வந்து அஜ்ரக்லயே ஒரு ரொம்ப லைட் ப்ரௌனிஷ் கிரே, ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். அஜ்ரக்ல லைட் சாரீஸ் வந்து ரொம்ப ரேரு. அதுல பிரிண்ட் பாத்தீங்கன்னா பிரிண்ட் வந்து கிரீம்ஸ் ரிவர்ஸ் பிரிண்டிங் பண்ணிருக்காங்க. அதுல பாருங்க மெல்லிசா ஸ்ட்ரைப்ஸ் தெரியுது, ரெட் ஸ்ட்ரைப்ஸ் இந்த பேட்டர்னுக்கு நடுவுல ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. பெரிய பெரிய மோட்டிவ்ஸ்க்கு கான்ட்ராஸ்ட் கொடுக்க பாத்தீங்கன்னா அந்த பார்டர்ல ஒரு சின்ன ரோ அந்த பேஜ்லயே வந்து ப்ளூ அண்ட் ரெட் பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு. கீழே வந்து இந்த புடவையே ரொம்ப சட்டிலுங்கிறதால இது கொடுத்துருக்க பார்டரும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த டெம்பிள் பார்டர்லாம் நல்லா வந்து ஜரி டெம்பிள் தான், இது த்ரெட் ஒர்க் டெம்பிள், அவ்வளோ அழகா இருக்கு. வாங்க இதுவும் நம்ம முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த முந்தானி பாருங்க, பாடியில பெரிய பெரிய மோட்டிவ்ங்கிறதால எல்லாம் இந்த பிரவுன் லைட்டா இருக்கிறதால எல்லாமே லைட் ஆன் லைட் தான். அதாவது பேஸ்டல் ஆன் பேஸ்டல் சாரி அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பொடிசு பொடிசா பூக்கள், அதுக்கே நல்லா இந்த போல்டு லகடி பட்டா கிராண்ட் முந்தான, அதாவது இந்த லைட் பிரவுனோட ஜரி வந்து ரொம்ப சட்டில் சாரிக்கு அந்த ஜரி வந்து சட்டு அப்படி தூக்கி கொடுக்குது. ரொம்ப அழகா இருக்கு. வாங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். என்ன அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பிளசன்ட் ப்ளீசிங் சாரி. ரொம்ப அழகான லைட் ப்ரௌன்ல அந்த blue and light red pastel on pastel மாதிரி ரொம்ப அழகா ரொம்ப சட்டிலா இருக்கு. அதுக்கு அந்த முந்தானையில மட்டும் அந்த லகடி பட்டா வந்து அப்படி சூப்பரா கிராண்டா ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸை காமிச்சிட்டேன், சூப்பரா இருக்கு பாருங்க பிளவுஸ். இதே அந்த பாடி வந்து ரொம்ப சிம்பிளா ப்ரௌன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல, அதாவது பூக்கள்ல வந்து எத்தனை விதமான மோட்டிவ்ஸ் பாருங்க. ஒரு மொக்கு, ஒரு சின்ன பூ நடுவுல ரொம்ப அழகான நுணுக்கமான வேலைப்பாடோட பிளவுஸ். இந்த அழகான அஜ்ரக் பிரிண்டட் லக்டி பட்டா பல்லு சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 8430. அடுத்து பார்க்க போற ரெண்டு புடவையும் இந்த கலெக்ஷன்லேயே இருக்கு. ரொம்ப ஸ்பெஷல் சாரீஸ். இது வரைக்கும் நம்ம அஜ்ரக் பிரிண்டட் சில்க் காட்டன்லேயே நிறைய பார்த்தோம். இது அஜ்ரக் வந்து பனாரசி சில்க் காட்டன்ல பிரிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு அஜ்ரக் லுக் பிடிக்கும், அந்த அஜ்ரக்கோட சட்டில்னஸ் பிடிக்கும். ஆனா எனக்கு பனாரசியோட கம்பைன் பண்றதால பனாரசி வந்து எப்பயுமே கொஞ்சம் கிராண்ட் தான். ஸோ இது வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். ரொம்ப அழகான புடவை பாருங்க. இது மேல பாத்தீங்கன்னா கிளாசிக் ட்ரெடிஷ்னல் அஜ்ரக் பேட்டர்ன். இந்த பிளாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் அஜ்ரக் பிளாக். மேல வந்து இப்படி ஒரு பெரிய ரவுண்டு, பூக்கள் நடுவுல ஹெக்ஸகன், ஆக்டகன், எலிப்ஸ், விதவிதமான ஜாமெட்ரிக் பேட்டர்ன். அதுக்கு கான்ட்ராஸ்ட் கீழே மேலேயும் பாருங்க என்ன பியூட்டிஃபுல் ஜரி பார்டர். ரொம்ப அழகான இந்த ஜரி பார்டர்லயும் ரொம்ப நுணுக்கமான பூக்கள், வரிகள், சின்ன சின்ன ரொம்ப அழகான ஜரி பார்டர். வாங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா நம்ம? அதாவது இதுல ஃபுல்லா முந்தானை பாத்தீங்கன்னா அதே கலர் பேட்டர்ன், ஆனா ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ். அந்த ஃப்ளோரலுக்கு கான்ட்ராஸ்ட் பண்ண அழகான ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ், அதாவது வங்கி வங்கி லைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
அதுக்கு நடுவில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த அழகான ஜரி, ஜரியெல்லாம் ஆன்டிக் ஃபினிஷ். இந்த புடவை ரொம்ப கிராண்டா இருக்கு. ஆக்சுவலி ஹேண்ட்லூம் ஃபேஷன் வீக்ல போட்டாங்க இந்த புடவைகள். இது ரொம்ப விசேஷமான புடவைகள். இது ரொம்ப இல்லை, இந்த மாதிரி என்கிட்ட ரெண்டோ மூணோ சாரிகள் தான் இருக்கு. ரொம்ப ஸ்பெஷல். வாங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லா, என்ன அழகா கிராண்டா இருக்கு. அது மட்டும் இல்லை, இதுல இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. இதுல பிளவுஸ் எப்படி இருக்கும் நீங்க யோசிக்கலாம். நார்மலா அஜ்ரக்ல வந்து அதே கலர்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கும். இந்த பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சூப்பரான பிராக்கெட் பிளவுஸ். அந்த பிளவுஸ்லயே பாருங்க உடம்பு ஃபுல்லா ஃபுல் சரி, ரொம்ப அழகான ஆன்டிக் சரி பிளாக்கெட் பிளவுஸ். ஸோ இந்த புடவையோட கான்ட்ராஸ்ட் இந்த பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த பிராக்கெட் பிளவுஸ் இந்த புடவைக்கு மட்டும் இல்ல, வேற எந்த புடவைக்கும் நீங்க போடலாம். ஆன்டிக் சரி வேணும்னா. இந்த அழகான grand designer Ajrakh printed Banarasi silk cotton சாரியோட பிரைஸ் வந்து 10,160 rupees. இது இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி புடவை. இதுவும் Banarasi silk cotton Ajrakh printed saree. இது கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுக்கு ஒரு டீப் சாக்லேட் ப்ரௌன் கலர். அதுல வந்து இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன். இதுவும் இந்த பூக்கள் வந்து இந்த மேடர் ரெட் வந்து இந்த சாக்லேட் ப்ரௌன்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி இருக்கு, இந்த பிரிக் ஆரஞ்சு மாதிரி இருக்கு. அதோட பிளாக். இந்த கலர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ லேயர் ஆன் லேயர் ஆன்டிக் சரியோட இந்த புடவை ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதாவது இந்த புடவையெல்லாம் நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி யாருமே கட்டிருக்க மாட்டாங்க. இந்த முந்தானி பாருங்க, இந்த பிரவுன் பாடிக்கு ஒரு நல்ல பெரிய ரெட் பேண்டு, என்ன கான்ட்ராஸ்டா இருக்கு. சின்ன சின்ன பூக்கள், ரொம்ப அழகான புடவை, ரொம்ப அழகா கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்க முந்தானி. அது கீழே அதே மாதிரி ஆன்டிக் ஃபினிஷ் சரி முந்தானே, அதுல அழகான சரி பூக்கள். வாங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடுவோம். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மென்மையான சட்டில் சாக்லேட் பிரவுன் கலருக்கும் இந்த ஆன்டிக் ஃபினிஷ் சரிக்கும் ரொம்ப அந்த குட்டி குட்டி அந்த ரெட் ஆக்சன்ஸ் இருக்கு இல்லையா, பிரிக் ஆரஞ்சு, ரொம்ப அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரி. ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் சாரி. இதுக்கும் பிராக்கெட் பிளவுஸ் தான், ரொம்ப பியூட்டிஃபுல் பிராக்கெட் பிளவுஸ். இந்த பிராக்கெட் பிளவுஸும் நீங்க எந்த புடவைக்கு வேணாலும் போட்டுக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இந்த அழகான Ajrakh printed Banarasi silk cotton சாரியோட பிரைஸ் வந்து 10,160 rupees. இந்த சாரி எல்லாம் லைட் வெயிட்டா இருக்கு, லேசா இருக்கு, ட்ரேப் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த சாரியெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்பர் 281 TTK road. உங்க ஸ்டோருக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்து வாங்குங்க. நீங்க வந்து உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங்கும் நான் எங்க ஸ்டோர்லேயே பண்றோம், டிசைனர் இருக்காங்க. அதனால உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணணும்னா எங்க ஸ்டோர்லேயே நீங்க வந்து மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்து பண்ணிக்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா எங்க வெப்சைட்டுக்கு போங்க. எங்க வெப்சைட்ல போய் Ajrakh printed silk cotton search பண்ணீங்கன்னா இந்த புடவைகள் மட்டும் இல்லை, இதே எங்க கடையிலயும் சொல்லுவேன், என்டையர் கலெக்ஷனையும் பார்க்கலாம். பார்த்து நீங்க ஆன்லைனே வாங்கலாம். நாங்க சென்னையில மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 40 கண்ட்ரீஸ் குரியர் பண்றோம். வெளிநாட்டுல, இந்தியாவில எல்லா இடத்துக்கும் குரியர் பண்றோம். ஸோ நீங்க ஆன்லைன்ல வாங்கி உங்க வீட்லயே இந்த புடவைகளை வாங்கிக்கலாம். நீங்க வாட்ஸ்அப்ல வாங்கினாலும் எங்ககிட்ட அந்த ஆப்ஷன் இருக்கு. அவிஷா வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. புடவையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் வாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் இந்தியாவில் ஒரு பாகத்துலேருந்து ஒரு புடவையோடு வருவோம். Thank you. நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.